கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து அப்படின்றத தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. கல்விக்காக தமிழ்நாடு அரசாங்கம் என்ன வேணாலும் செய்யும் அப்படின்றத தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நோக்கங்கள், அவர்களுடைய திட்டங்கள்லேருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அரசு பள்ளிகள் அப்படின்றது பல்வேறு விஷயங்கள்ல உயர்ந்திருக்கு. ஒண்ணு கட்டமைப்பு, இன்னொன்னு மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியாகட்டும், அல்லது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இன்னைக்கு விளையாட்டில் சாதிப்பதாகட்டும், அப்படி பிள்ளைகள் வந்து இன்னைக்கு உச்சத்தை தொட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப களத்துல வந்து பார்க்கும்போது அரசு பள்ளிகள் எந்த அளவு மாறி இருக்கு, என்ன எந்த அளவு பெருமையின் அடையாளமா இருக்கு அப்படின்றத பார்க்க முடிகிறது. அப்படின்றதற்காகவே அரசு பள்ளிகள்ல தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். கடந்த வாரமும் நம்ம வந்து இதே நிகழ்ச்சியில பேசணும், சென்னை எம்எம்டிஏ காலனி அரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியில. இன்னைக்கு இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பெற்றோர்களும் நம்ம கூட இருக்காங்க. ஒரு அரசு பள்ளியில தன்னுடைய பிள்ளைய பெற்றோர்கள் சேர்த்திருக்கிறது அப்படின்றத தாண்டி இன்னைக்கு அந்த பெற்றோர்கள் எவ்வளவு பெருமையா இருக்காங்க அப்படின்றதற்காக தான் கடந்த வாரத்தினுடைய தொடர்ச்சியா இந்த வாரமும் இருக்கு. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், இன்னும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை சேர்ந்தவர்கள், தலைமை ஆசிரியர், மாணவர்கள், இப்படி பலரும் இருக்காங்க. பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். ஒரு பெற்றோரா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் உங்க பையன் வந்து அரசு பள்ளியில படிக்கிறதுன்றது?
பெற்றோராக நான் சொல்லப்போனால் ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களும் இங்கே இந்த ஸ்கூலில் அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க. பாப்பா வந்துட்டு ப்ரைமரிலேயும் ஹையர் செகண்டரி ரெண்டு பிள்ளைங்க படிக்கிறாங்க. மூணு பேருமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்குள்ளே முடிச்சிருக்காங்க. படித்து முடிச்சிருக்காங்கன்றப்போ ரொம்ப அதை நினச்சிக்கும் சாதனை பண்ணியிருக்காங்கன்றப்போ ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. அதுக்கு அடித்தளமாக வந்துட்டு இந்த அரசு பள்ளியில் செயல்பட்டு வராங்க. தலைமை ஆசிரியர் திருக்குறள் ஐயா அவங்களால கொஞ்சம் நல்லா முன்னேறி வராங்க பிள்ளைங்கன்றப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு சொல்லப்போனால் இங்கே ரொம்ப டிசிப்ளின் ரொம்ப கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியமாக தேவை பிள்ளைங்களுக்கு ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். அப்படின்றப்போ இங்கே ரொம்ப ஒழுக்கம், பண்பாடு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆசிரியர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி சிறந்த பெஸ்ட் டீச்சர்ஸாக இருக்காங்க. அப்படின்றப்போ நம்ம பிள்ளைங்களை நம்பி அனுப்புறது. அப்புறம் மார்னிங் ஆனால் பிள்ளைங்க வந்துட்டு காலையில் எட்டு எட்டரைக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. ஸோ இங்கேயே சாப்பாடு இருக்கிறதுனால காலையில் சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. ஸோ நம்ம சாப்பாடு க ரெடி பண்ணுறது கிளப்புறதுக்கு நம்ம லேட் ஆகுன்றக்காண்டி ஸ்கூலுக்கு போக முடியாது அப்படின்லாம் இல்லை. ஸோ நம்ம சீக்கிரம் எட்டு மணிக்கு கிளப்புனாலும் பிள்ளைங்க போயிட்டு அங்கேயே சாப்பிட்டுப்பாங்க. அங்கே நல்லா இருக்குமா சாப்பாடுன்னு காலையில் ரொம்ப பிடிச்சி போய் அங்கே சாப்பிட்றாங்க. மத்தியானம் சாப்பாடு கொடுக்க முடியலன்னா மத்தியானம் சத்துணவும் இருக்குது. ஸோ இலவச சீருடை, அப்புறம் மதிய உணவு திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குன்றப்போ பேச்சு போட்டி, சரி நிறையா போட்டிகளும் இந்த பள்ளியில் நடக்குது. ஸோ இந்த பள்ளிகள் வந்துட்டு இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட இருக்காது, ஒரு பேப்பர் கூட பார்க்க முடியாது இந்த ஸ்கூலில். அவ்வளோ நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது பசங்களுக்கு வந்துட்டு காலையில் ஒன்பது மணிக்கெலாம் ஸ்கூலில் இருப்பாங்க பிள்ளைங்க. ஏன்னா பஞ்சுவாலிட்டி கீப்பப் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து இந்த ஸ்கூலில் வந்துட்டு மெயினாக இருக்குது. தமிழ்நாட்டு சிஎம் வந்துட்டு அரசு பள்ளிக்காக வந்துட்டு நிறையா நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க பிள்ளைங்களுக்குன்றப்போ நம்ம பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்றத ஒரு தாட்டே எங்களுக்கு வராது. ஏன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, நல்ல டீச்சர்ஸ், பெஸ்ட்டு டீச்சர்ஸ் இருக்காங்க. அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு தாட் கிடையாது.
சொல்லுங்க, உங்களுக்கு இந்த ஸ்கூல் எவ்வளவு பிடிக்குது? உங்களுடைய பையன் வந்து படிக்கிறாங்க, உங்களுக்கு இந்த ஸ்கூல் எவ்வளவு பிடிக்கும்?
இந்த ஸ்கூல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மிஸ்ஸெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு புரியலனா கூட கிட்டே வாடா சொல்லிட்டு கூட வச்சு என் கூட சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால எனக்கு டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அடுத்து கார்டன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து விளையாட்டு மைதானம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் முடிஞ்சோடனே தினைக்கும் டேபிள் டென்னிஸ், செஸ்ஸு இதெல்லாம் விளையாண்டு பார்ப்பேன். நல்லா விளையாடுவேன் ஸ்கூல் முடிஞ்சோடனே.
ஸ்கூல் முடிஞ்சதும் நீங்க இங்க இருந்து விளையாண்டுட்டு போவீங்க?
ஸ்கூல் இங்கே விளையாண்டுட்டு விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து போயிடுவேன்.
வீட்ல இருக்கிறத விட ஸ்கூல்ல இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஸ்கூலில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? போர் அடிக்குமா?
ஆ, போர் அடிக்கும். ஹோம் ஒர்க் எழுதிட்டு அப்படியே உட்காருவேன். அதான் போர் அடிக்கும். ஸ்கூலில் இருந்தால் ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு ஜாலியாக இருக்கலாம்.
இது வந்து எந்த ஸ்கூல் பிள்ளைங்கள்ட்ட கேட்க முடியும்னு எனக்கு தெரியல. ஸ்கூல்ல இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வீட்டுக்கு போனா போர் அடிக்கும்னு சொல்றது.
ஃபஸ்ட்லாம் செஸ் போட்டி ஃபஸ்ட்டு இருந்துச்சா, அப்போ இருந்து பார்க்க அதை பார்க்க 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 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் செஸ் விளையாட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓ, செஸ் ஒலிம்பியாட்ட சொல்றாங்க அவங்க. அப்போ ஒரு சர்வதேச போட்டி தமிழ்நாட்டுல நடக்கும்போது அந்த விளையாட்டை பத்தின விழிப்புணர்வு எந்த அளவு பிள்ளைகள்கிட்ட போய் சேருது அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ இதுக்கப்புறம் இப்போ நீங்க வந்து செஸ் விளையாட ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், விளையாட ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர். செஸ் மாஸ்டர் ஆகலாமா?
ம்.
சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்க
நார்மலாக வந்து விளையாடுற குழந்தைங்க வந்து படிப்பு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே குழந்தைங்க நல்லா படிக்கிற குழந்தைங்க விளையாடும், நல்லா விளையாடுற குழந்தைங்களும் படிக்கும். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வளாகத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பேஸ்கெட் பால் கிரவுண்டு இருக்குது. ஸோ அந்த பேஸ்கெட் பால் கிரவுண்டு வந்து அவங்களுக்கு அதுதான் football ground, basket ball ground. இங்கே வந்து after four o'clock P E T period நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா சொல்கிற மாதிரி எப்பொழுதுமே பிஇடி பீரியடு பி குழந்தைங்களுக்கு தான். வெளியில் வந்து விளையாடுவாங்க மைதானத்தில். அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து இப்போ ஜோனல்ஸ் நடக்குது, ஸ்டேட் போகிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் போகிறாங்க அப்படின்னா அதற்கான பயிற்சிகளும் எங்களுடைய விளையாட்டுத்துறை ஆசிரியர்களை வந்து இந்த டைம் நான் வந்து சொல்லியே ஆகணும். ரொம்ப நாலு பேர் இருக்காங்க, பார்ட் டைமில் ஒருத்தவங்க அஞ்சு பேர் இருக்காங்க எங்களுக்கு. ஸோ அந்த அஞ்சு பேரும் டீம் ஸ்பிரிட்டோடு வந்து ஒர்க் பண்ணி குழந்தைங்க ஆறரை வரை இங்கே விளையாடும். கேர்ள்ஸை மட்டும் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் போங்க போங்கன்னு சொல்லி தான் நாங்கள் அனுப்புவோம். அப்போ என்ன அவங்கவுங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இப்போ இந்த குழந்தை செஸ் சொன்னாங்களே அது மாதிரி டேபிள் டென்னிஸ் வந்து ரொம்ப ரேராக தான் ஸ்கூல்ஸில் இருக்கும். நம்ம ஸ்கூலில் வந்து டேபிள் டென்னிஸ் இருக்குது, டிடி இருக்குது. இப்போ நாங்கள் ஜோன் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம், அரும்பாக்கம் ஜோனு. ஃபுட்பாலில் வந்து அண்டர் நைன்டீன் அண்டர் செவன்டீனில் வின்னர்ஸ் குழந்தைங்க. நேற்று வாலிபால் கேர்ள், இது வந்து பாய்ஸு, கேர்ள்ஸ் வந்து நேற்று வாலிபால் போனாங்க, அவங்க வந்து அண்டர் நைன்டீனில் வின்னர். ஸோ எதுலைனாலுமே செஸ்ஸில் வந்து கனிஷ்கான்ற பொண்ணு நான் ஸ்டேட் லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த குழந்தை பக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியிலேருந்து இந்த வருடம் நம்ம பள்ளியை பார்த்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த பள்ளியில் உண்மையாகவே வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா சொன்ன மாதிரி நிறையா வந்து சேர்க்கை வருதுன்றாங்கல்ல, படிக்காத குழந்தைங்க வரலை, நல்ல டாப்பர்ஸ் தான் வந்திருக்காங்க. செவன்த்தில், எயித்தில், நைன்த்துலலாம் பார்த்தா மிகச்சிறப்பாக படிக்கிற குழந்தைங்க வந்து இந்த வருஷம் நம்ம பள்ளியில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
நிச்சயமா நீங்க சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம், சமீபத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது வந்து பிடி பீரியட் அப்படின்றது ஒரு மாணவரின் உரிமை அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஆஹ் உங்களுக்கு பிடி பீரியட் கடன் வாங்குவாங்களா?
என் பேர் வெற்றிவேல். நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப். எங்கள் ஸ்கூலில் வந்து பிடி பீரியட் யாரும் கடன் வாங்க மாட்டாங்க. பிடி பீரியட்னா விளாட்ணும். எந்தெந்த பீரியடில் எந்தெந்த சப்ஜெக்ட் படிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கிளாஸ் நடத்துவாங்க. பிடி பீரியட்னா பிடி சார் கிளாஸுக்கு வருவாங்க. ஏன்டா எல்லாம் கிளாஸில் உக்காண்ட்ருக்கீங்க, ஒழுங்காக வாங்கடா விளாடன்னு அப்படி வந்து கூப்பிட்டு அந்த மாதிரி எங்கள் பிடி சார்ஸ்லாம் என்ன சொல்கிறது, எங்கள் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு எங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. நான் கூட எனக்கு கூட இப்போது ரீசெண்டாக ஒரு சேனல்லேருந்து ஸ்டெம் குவிஸ் நடத்துனாங்க. அதுக்கு என் கிளாஸ்லேருந்து என்னை செலக்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஸ்டெம் பேஸ்ட் கொஷின்ஸ்னால் என்னென்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. எங்கள் ஃபிசிக்ஸ் மேம் வந்து ஸ்டெம்முக்கு ஃபுல் ஃபார்ம் சொன்னாங்க first. Science, technology, engineering and mathematics. அதை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வரும், நீ ஒன்றும் பயப்படாத, பேசிக்லேருந்து கேட்பாங்க, டஃப்பாகவும் கேட்பாங்க, நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணாங்க. அதனால் மொத்தம் one twenty five teams, two fifty members மொத்தம். அதில் ஆறு டீம் செலக்ட் பண்ணாங்க. அதில் நானும் ப்ளஸ் டூவில் சுபாஷ் அண்ணாவும் ஒரு அண்ணா, அவங்களும் செலக்ட் ஆனோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ் டீமில் சிக்ஸ்த்து டீம் நாங்கள். அது செலக்ட் ஆகிட்டு நாங்கள் செகண்ட் ரவுண்டு போன பிறகு அதில் சிக்ஸ் ரவுண்ட் வச்சாங்க. அந்த சிக்ஸ் ரவுண்ட்ஸில் நாங்கள் வந்து த்ரீ ரவுண்ட்ஸ் நல்லா பண்ணோம். பேலன்ஸ் த்ரீ ரவுண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தனால பார்ட்டிஸ் ஒழுங்காக பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அதில் சிக்ஸ்த் ப்ளேஸ் கிடச்சிது. அந்த சிக்ஸ்த் ப்ளேஸுக்கு கேஷ் ரிவார்டு கொடுத்தாங்க, வவுச்சர் கொடுத்தாங்க. அடுத்து ஒரு கோச்சிங் சென்டரில் ஜேஇக்கு free coaching seventy thousand worth சொல்லியிருந்தாங்க. ஜேஇக்கு ஃப்ரீ கோச்சிங், நீட்டுக்கு ஃப்ரீ கோச்சிங். இதனால் வெளியில் கூப்பிட்டு போய் இப்போ எங்களை பேச வைக்கிறதுனால எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது.
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வெற்றி தோல்வி அப்படின்றத கடந்து எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டு பிள்ளைகள், அரசு பள்ளி பிள்ளைகளுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதற்காக அது திருக்குறளா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், இந்த மாதிரியான அறிவியல் சார்ந்த போட்டிக்களமா இருக்கணும், இதுல பிள்ளைகள் இருக்கணும், பங்களிப்பு இருக்கணும்ன்றதுக்காகவே நிறைய இடங்களுக்கு அனுப்புறாங்க இந்த மாதிரியான போட்டிகளுக்கு. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்களுக்கு வந்து பெரிய நம்பிக்கை கிடைச்சிருக்கும்.
எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் ரொம்ப அதிகம்.
ம்.
ஆனால் இப்போது என்னை சில சில வெளியில் கூப்பிட்டு போய் பேச வைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது.
ம்.
நானே இப்போ இவ்வளோ தெளிவாக பேசுகிறேன்னா என்னால் நம்ப முடியல.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் சார் இவ்வளோ விஷயம் பண்ணுறனால தான் எங்களால் எங்களை ஓப்பன் பண்ண ஓப்பன் அப் பண்ணிக்க முடியுது. அது இல்லாமல் நிறைய போட்டியில் கலந்துக்க முடியுது. எங்களுக்கு காலேஜஸில் சீட் ஈஸியாக கிடைக்கிது செவன் பாயிண்ட் ஃபைவ்னால. முதலமைச்சர் ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி.
ஆமா, இவங்க சொன்ன மாதிரி தன்னை யார் அப்படின்றத வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுதான் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து உருவாக்கி கொடுத்திருக்காங்க. உங்களுக்குமா?
வணக்கம், என் பேர் பா முகமது வஷீம். நான் இங்கே நைன்த் நான் இங்கே டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு சிறந்த கல்வி கற்கணுன்னா சுற்றுச்சூழல் சுத்தமாக இருக்கணும். அதனால் அரசு பள்ளியில் சுற்றுச்சூழல் மன்றம் கொண்டு வந்தாங்க. சுற்றுச்சூழல் மன்றத்தில் மாணவர்கள் எல்லாமே சேர்ந்து பள்ளியை தூய்மையாக வைக்கவும், அரசாங்கத்துலேருந்து சுற்றுச்சூழலை தூய்மையாக்க சுற்றுச்சூழல் பணியாளர்கள் இது பண்ணாங்க. சுற்றுச்சூழலை தூய்மையாக வைக்க என்னென்ன இது பண்ண முடியுமோ ஐடியாஸு, பெனிஃபிட்ஸ் எல்லாமே டீச்சர்ஸ் கன்வே பண்ணி எங்களுக்கு புரிய வச்சாங்க. எங்கள் பள்ளியில் அனைத்து இடமுமே குப்பை தொட்டிகளை கொண்டு வர வச்சாங்க. மக்கும் குப்பைக்கு தனியாக, நெகிழி குப்பைக்கு தனியாக, மக்காத குப்பைக்கு தனியாக கொண்டு வந்தாங்க. அது இருந்ததுனால பள்ளியில் மாணவர்களும் சுற்றுச்சூழலை மெயின்டைன் பண்ணாங்க ஆரம்பித்தாங்க. குப்பைகளை பிரித்து போடுறது, அதை வீட்லேயும் இது பண்ணணுன்றதுக்காக பள்ளியில் மட்டும் சுற்றுச்சூழல் இல்லாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களுக்குலாம் மரக்கன்று வழங்க ஆரம்பித்தாங்க. வேணுன்ற விருப்பப்படுறவங்க, இடம் இருக்கவங்க மரக்கன்று எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னாங்க. வீட்டில் இருக்க குப்பைகளையும் பிரித்து போட கற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி நிறைய ஐடியாஸை டீச்சர்ஸ் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதுக்குன்னு ஒரு கிளப், ஈகோ கிளப் கொண்டு வந்தாங்க. ஈகோ ஸ்டூடெண்ட்டுன்ட்டு ஒரு அவார்ட் தந்தாங்க மாநிலத்தில். அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ஓ, அந்த அவார்ட் நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆ அது வாங்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
சுற்றுச்சூழலை பாதுகாத்து வாங்குறதுனால.
இதெல்லாம் இந்த ஸ்கூலுக்கு வந்து கத்துக்கிட்டீங்க.
ஆ இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் வந்து இந்த இங்கே இந்த பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவராக இருக்கேன். என் மகன் இங்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான்.
ம்.
சென்ற வருடத்துக்கு முந்தைய வருடம் நமது துணை முதல்வர் கையால் சிறந்த பெற்றோர் என்ற விருதையும் வாங்கியவன் நான்.
சூப்பர். ஆ.
இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி என்றால் அனைவரும் சமம். அந்த இது அந்த கா கான்செப்டை அந்த இது வந்து இந்த பள்ளியில் ரொம்ப சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. ஒழுக்கம் தான் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வந்து இது பண்ணிட்டுருக்கோம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக ஒழுக்கம் வந்துருச்சுன்னா படிப்பு வந்துடும், படிப்பு வந்துருச்சுன்னா மற்ற கேரக்டரும் டெவலப் ஆயிரும். அது இதாகிட்டு இருக்கு. நாங்கள் வந்து செயல் எஸ்எம்சி வந்து செயல்படுது.
பள்ளி மேலாண்மை குழு அப்படின்றது தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த ஒரு முக்கியமான திட்டம்னு சொல்லலாம்.
தமிழ்நாடு அரசு முக்கியம். ஆமாம்,
அப்போ இந்த பள்ளி மேலாண்மை குழுவிலோடைய துணைத் தலைவரா நீங்க இருக்கீங்க. இது இந்த ஒரு திட்டம் ஆரம்பிச்ச பிறகு ஒட்டுமொத்தமா அரசு பள்ளிகள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு?
நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது இந்த லேட் கமர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, லேட்டாக வருது. ஆப்சன்டீஸ் இருக்கும் உங்களுக்கு ரெகுலராக இருக்கும், அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து வீட்டில் போய் பார்த்து பேரண்ட்ஸை பார்த்து பேசி கொண்டு வந்துடுவோம். கரெக்டாக அவங்க பரீட்சைக்கு வரனா கூட கூட்டிகிட்டு வந்துடுவோம். பள்ளிக்கு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு எழுத வச்சுட்டோம். எழுத வச்சு பாஸ் பண்ணி இப்போ நல்ல காலேஜ் நல்ல கல்லூரியில் சேர்ந்து வந்து எங்களுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு போகிற பிள்ளைங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி அந்த அளவுக்கு எல்லாம் எதுன்னா எல்லாத்துலேயும் இது பண்ணுவோம். அதே மாதிரி சிறந்த இது இருக்குங்க. காலையில் மா சிற்றுண்டி இருக்குது, மார்னிங் மார்னிங் இது இருக்குது, மத்தியானம் மதிய உணவு இது எல்லாம் சிறப்பாக இருக்குது. அது நல்லா இது ஆசிரியரோட இது துணை இருக்குது. அதுக்கு பேரண்ட்டும் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து இது பண்ணுறாங்க.
கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ் எப்படி பாக்குறீங்க?
கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ் வந்து எக்ஸலண்ட். இது வந்து அவுட்ஸ்டாண்டிங் இதுன்னு சொல்லணும்னா எல்லா திட்டங்களுமே சிறப்பான திட்டம். எதுவும் நான் முதல்வன் இது புதுமை எதை வந்து எதுலேயுமே யாருமே எதுவும் எந்த இதுவுமே கண்டுபிடிக்காத அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. மேலே இன்னொருத்தவங்க வந்து பண்ணுவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் வர அளவுக்கு சிறப்பாக பண்ணிட்டாங்க.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய விஷன் எப்படி இருக்கு? சின்ன
தமிழ்நாடு மு- முதலமைச்சரோட விஷன் வந்து இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் சிறப்பாக பண்ணணுன்ட்டு ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து அப்பப்போ இது பண்ணிகிட்டே இருக்கார். இது வந்துன்னா மற்ற ஸ்டேட்டு கேரளாவோ ஆந்திராவோ இல்லை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம என்ன செய்கிறோமோ அதை இது பண்ணிக்கிட்டு அவங்க பண்ணுறாங்க. இப்போ அங்கேயும் அந்த மதிய உணவு அந்த திட்டம்லாம் ஆந்திராவில் வருது, காலை சிற்றுண்டி இதெல்லாம் வருதுன்னா நம்மளை பார்த்து அப்படியே இது பண்ணுறது தான். அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாருக்குமே தமிழ்நாடு வந்து மொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டியாக இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிட்டாங்க. எஜுகேஷன் இதில் வந்து மேக்ஸிமம் எஜுகேஷன் இதில் நாலேஜ் இது பார்த்தீங்கன்னா மோர் தென் இது ஆவரேஜெலாம் இல்லை, அவுட்ஸ்டாண்டிங் இதில் இருக்குது. நம்ம நம்ம தான் ஃபஸ்ட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு அப்புறம் தான் மற்ற ஸ்டேட் வருது. அந்த அளவுக்கு.
இப்போ நீங்க நிறைய பேரண்ட்ஸை போய் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இன்னைக்கு அரசு பள்ளியை பத்தி பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க?
ஆமாம், பேரண்ட்ஸ் வந்து இப்போ முன்ன இருந்ததோட இ- அதாவது பே இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் இருந்த பேரண்ட்ஸ் அது எல்லாமே சில்ட்ரன்ஸ் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. டீச்சர்ஸு படிக்க வச்சிருவாங்க, பாஸ் பண்ண வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இது இருக்குது. தேவையானது அதாவது ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். இப்போ தலைமை ஆசிரியரையும் சரி, வகுப்பு ஆசிரியர், மற்ற அந்த ஒரு ஒரு இதையும் எடுக்கிற ஆசிரியர்கள் எல்லாமே எந்தெந்த துறையை எடுக்கிறவங்களும் எல்லாரையும் டக்குன்னு பார்த்து பேசி முடித்து எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட இருந்து இது பண்ணிக்கலாம். நம்மளோட பிள்ளைங்களோட இதை வந்து அப்பப்போ கண்காணிச்சுட்டு நம்மளுக்கு க்ளீனாக சொல்லிடுவாங்க. அது வேறு. குழந்தைங்கள ஆசிரியருங்க வந்து குழந்தைங்கள நல்லது, ஆசிரியர்களை வந்து அரசாங்கம் நல்லா பார்த்துக்குது. அவங்களுக்கு வந்து எல்லாம் மெடிக்கல் இது எல்லா இதுவும் பார்க்குறாங்க. எல்லாம் பண்ணதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆசிரியர் வந்து அவங்களோட ஹெல்த்தை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு குழந்தைங்கள இது பண்ண, குழந்தைங்க நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பெற்றோர் இது இது ஒரு செயின் ரியாக்ஷன் அப்படியே நல்லா நடந்துகிட்ருக்கு. இது சிறப்பாக இருக்குது. இது எந்த ஸ்டேட்லேயும் இல்லை.
நிச்சயமா
இது என்னோட நாலேஜ் பொறுத்த வரைக்கும் எங்கேயும் இல்லை. நான் எல்லா ஸ்டேட்டுக்கு போய் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறேன் நான். அந்த அளவுக்கு இது இருக்குது எக்ஸ்பீரியன்ஸுக்கு. ஆனால் எங்கேயும் இல்லை. அது ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் தான் நம்ம முதல்வர் தான் பண்ணுறாரு இது. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எல்லாருக்கும் அந்த இது இருக்குது.
இந்த அரசு பள்ளியில பணி செய்யக்கூடிய மற்ற பலரும் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். நீங்க வந்து தூய்மை பணியாளரா அஹ், பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. பொதுவா வந்து தூய்மை பணியாளருடைய பணி அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பணி அஹ், அப்படின்றது நீங்க எந்த அளவு அதுல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இதில் முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்டோடு தான் மேம் நாங்கள் வேலை பார்க்குறோம். நான் மட்டுமே வேலை பார்க்கல, என் டீமோடு நான் அஞ்சு பேர் வேலை பார்க்குறோம். ரொம்ப மனசு திருப்தியோடு இந்த வேலையை நாங்கள் பார்க்குறோம். காலையில் உள்ளே வரும்போதே பேரண்ட்டுங்களாம் அவ்வளோ ஒரு அப்படியே பூரிச்சு போய் நிற்பாங்க. இந்த அளவுக்கு யார் இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு எங்கள் எதிர்க்கவே கேட்டிருக்காங்க. இல்லை இல்லைங்க சார், நாங்கள் தான் சுத்தம் சுத்தம் பண்ணுறோம். இதை பார்த்தே நான் எங்கள் ஸ்கூல் பசங்களை நாங்கள் சேர்க்கணுன்ற ரொம்ப விருப்பத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப பூரிப்பாயிடும் மேம்.
ம்.
அடுத்து அடுத்து செய்யணும்னு தோணுமே கண்டி கஷ்டத்தை அவங்கக்கிட்ட நாங்கள் எதுலேயுமே காட்ட மாட்டோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப இந்த பள்ளிக்கூடம் ரொம்ப இது. பசங்களோட பசங்களாக நாங்கள் டெய்லியும் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். ஒரு நாளும் நாங்கள் வந்து லீவே எடுக்க மாட்டோம். லீவ் எடுத்தாலும் அப்படியே எங்களுக்கு வேலை செய்ய ஆள் இங்கே இருக்கிறாங்க.
இருந்தாலுமே எங்களுக்கு லீவ் எடுக்கணுன்ற எண்ணமே தோணாது. ஏன்னா இங்கே இந்த பிள்ளைங்களோடவே சேர்ந்து ஜாலியாக இருக்கிறோம் நாங்களும்.
ஒரு தூய்மை பணியாளரும் இந்த இடத்துல எவ்வளவு சந்தோஷமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து இவங்களோட வார்த்தைகள்ல இருந்து புரிஞ்சுக்கணும்.
வேலை பார்க்குறோம்.
கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிளாஸ் ரூம்ஸ் இருக்கு.
இருக்குது மேம்.
தினம் நீங்க அதை வந்து க்ளீன் பண்ணணும்.
தினம் தினமும் கூட்டுறப்ப கூட எங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது மேம். பிள்ளைங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு இடத்துல கூட குப்பைன்ற இதுவே எங்களுக்கு இருக்காது. அப்படியே மீறி ஏதாவது இருக்குங்க, எங்கள் தலைமை ஆசிரியர் வந்து டெய்லி டெய்லி எங்களுக்கு சொல்லிடுவாங்க, அம்மா இந்த இடத்துல இன்றைக்கி பண்ணுங்கள், இந்த இடத்துல நாளைக்கு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை மேம்.
என் பேர் வந்து ஹசீனா. என்னோடய பொண்ணு பையன் எல்லோரும் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த ஸ்கூல் அட்மாஸ்ஃபியர் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்கூலில் எல்லா விஷயமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. சம்மர் டைமில் கூட பிள்ளைங்களை ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சம்மர் கிளாஸஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஸ்கூலில் வந்து அந்த மாதிரியான என்எஸ்எஸ், என்சிசி எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ அது வந்து பார்க்கும்போது இந்த ஸ்கூலில் தான் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நான் என் பிள்ளைய வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும் அப்படின்ற தாட் தான் இருந்தது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் செலக்ட் பண்ணதுக்கு காரணமே வந்து corona time, so money problem, அதனால தான் இந்த ஸ்கூலே ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து இல்லை, நம்மளுடைய பார்வை தப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலில் இவ்வளோ நல்ல ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம காசை வேஸ்ட்டாக செலவு பண்ணணும்? இங்கேயும் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல நாலேஜ் இருக்குது எங்கள் பிள்ளைங்கள்ட்ட. திருக்குறள் படிக்கிற சொல்லி சொல்லியிருந்தாங்க, பிள்ளைங்க படிக்கிறாங்க, படித்து முடிச்சிட்டா என் பொண்ணுலாம் ரொம்ப பெருமையாக இருந்தது, இந்த அளவுக்கு படிக்க முடியுமா அப்படின்னு. இப்போ அவ மூலமாக நான் நிறைய திருக்குறள் படிச்சிருக்கேன். ஏன்னா நானாக ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு தெரியும், இப்போ எனக்கே ஒரு தௌசண்ட் தெரியும் அப்படின்னா என் பொண்ணு மூலமாக தான். அந்த மாதிரி இந்த ஸ்கூலில் வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும், டீச்சர்ஸ்க்கும் சரி எங்களுக்கும் சரி. இப்போ பிரின்ஸிபல் மேம்லாம் வந்து ஒரு எக்ஸாம் அப்படின்னா கூட வாய்ஸ் கால் வரும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து அவங்கவுங்க நம்பர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குது, ப்ரொவைட் பண், இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லீவ் டைமில் டென்த்து டுவெல்த்து லெவன்த்துக்குலாம் வந்து லீவ் டைமில் கூட, அதாவது சம்மர் ஹாலிடேஸ் விட்டு ஸ்டடி ஹாலிடேஸ் விட்டு இருந்தாங்கல்ல, அப்போ கூட வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுக்காக தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சாங்க.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க கொடுக்குற வழிமுறையின் மூலமாக கண்டிப்பாக இவங்களும் சிறப்பாக பண்ணுறாங்க. அவங்க இன்னும் மேல் மேலும் வந்து பிள்ளைங்களுக்காக எங்களுக்காக யோசித்து நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர்.
என்னுடைய பெயர் சந்தோஷ்குமார், முதுகலை தமிழாசிரியர். அரசு பள்ளி ஆசிரியராக எனக்கு மிக பெருமையாக இருக்குது. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது எங்களுக்கு வாழ்க்கையாகவே இருக்கிறது. மாணவ கண்மணிகள் விளிம்பு நிலையிலிருந்து வருகிறார்கள் அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சரில் தொடங்கி துணை முதலமைச்சர், மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அனைவருமே அதில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு மாணவர்களுக்கு என்னென்ன வகையான நலத்திட்டங்களை புதுசு புதுசாக தரலாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை எவ்வாறு செம்மையாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது ரொம்ப கூர்மையாக செயல்படுறாங்க. அதை நாங்கள் உள்வாங்கி அந்த திட்டங்களோடு கல்வியை மாணவர்களுக்கு தந்து கல்விதான் அவர்களுக்கு அழிக்க முடியாத சொத்து அப்படிங்கிற நோக்கத்தை மாணவர்களுடைய உள்ளத்தில் நாங்கள் விதைக்கிற அரும்பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்புக்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி நான் சொல்லணும்னா எப்போதுமே சொல்லல்ல செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சொல்லை விட செயலை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு செயல் வீரராக தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். நான் மட்டும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் கிடையாது, ஒவ்வொரு மாணவனுமே நான் முதல்வன் என்ற எண்ணத்தோடு வர வேண்டும். ஏனென்றால் வள்ளுவர் சொல்வார், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். அந்த எண்ணம் வந்தால் தான் உயர வேண்டும் என்ற எண்ணம் வரும், வாழ்க்கையும் வண்ணமாக மாறும். அந்த எண்ணத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஒவ்வொரு மாணவர் உள்ளத்திலையுமே விதைத்திருக்கிறார். அதை சீர்மைப்படுத்துவதற்குரிய கூர்மைப்படுத்துவதற்குரிய பணிகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக தமிழ் பாடத்தை பொறுத்தளவில் மாணவர்கள் தமிழ்தானே என்று படிக்காமல் தமிழ் தேனே என்ற உணர்வோடு படிக்கணுங்கிற எண்ணத்தோடு அவர்களுக்கு தொடர்ந்து தமிழுடைய பெருமைகளை எடுத்து சொல்லி, தமிழ்நாடு என்பதே ஒரு மொழிவாரி மாநிலமாக உருவானது. அதற்கு பேரறிஞர் அண்ணா தொடங்கி இன்றைய முதல்வர் வரையிலே உடைய பணிகளை எல்லாம் எடுத்து மாணவர்களுக்கு சொல்கிறோம். மொழி உணர்வும் அதே சமயத்திலே மற்ற பாட அறிவுகளையும் பெறுவதற்கு தமிழ் பெருந்துணை புரிகிறது அப்படிங்கிறத அவங்களுடைய உள்ளத்தில் விதைக்கிறோம். இதற்காகவும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்தோம்.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாணவரும் இன்னைக்கு நான் முதல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவர்கள்கிட்ட ஒவ்வொரு திறனை விதைச்சிருக்காங்க. உதாரணமா இங்கேயும் ஒரு மாணவர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்க.
வணக்கம், என் பேர் ஹரிஷ். அரசு இப்போ எங்களுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் அனைவருக்கும் ஐஐடின்ற ஒரு திட்டம் மூலமாக நாங்கள் ஐஐடியிலேருந்து ஒரு டீச்சர் வந்து எங்களுக்காக எலக்ட்ரானிக்ஸை ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு எலக்ட்ரானிக்கை பற்றி கற்றுக்குறோன்னா போர்டில் ஒரு நாலு எழுத்து தியரியாக எழுதி போட்டு ரெண்டு ஈக்குவேஷனை போட்டு இதுதான் வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த ஐஐடி ஸ்கீம் மூலமாக ஒரு அதுக்குன்னு ஒரு எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து அந்த சார் அந்த எக்யூப்மெண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இதனால் பல விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வோல்டேஜ் ஈக்குவல் டு ஐஆர்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்குன்னா அதை கையால் வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணால் லைட் அதிகமாக எரியும், இந்த மாதிரிலாம் சொல்லி எங்களையே அதை பண்ண வச்சார். அதை பண்ணும்போது இப்போ அங்கே தொட்டு அந்த பண்ண ஒரு விஷயம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் கூட இப்போ என்கிட்ட கொடுத்தா கூட பண்ண முடியும். அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக செய்யும் போது அவ்வளோ அற்புதமாக எங்களுக்கு புரியுது. மற்றும் அந்த ஸ்கீம் மூலமாக நாங்கள் ஐஐடிக்கு ஒரு விசிட் போனோம். அங்கே பல விஷயங்களை கற்றுக்கணும். அங்கே நான் கெமிக்கல் இன்ஜினியரிங் பிரான்ச்சில் போயிட்டு சில மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை பற்றி கற்றுக்கினேன். படித்தா இந்த மாதிரி காலேஜில் தான் படிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு இந்த ஸ்கூல் தான் எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப்லாம் பண்ணி என்னை ஊக்குவிக்கிறாங்க.
நிச்சயமா இப்போ இவங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்னதுலேருந்தே புரிஞ்சிருக்கும் ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து அதிக அளவிலான ஆதி திராவிட பழங்குடியின மாணவர்கள், குறிப்பா மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லாமே இந்தியாவினுடைய தலை சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கு போறாங்க அப்படின்னா, அப்போ பிள்ளைகளுக்கு இந்த அளவு அறிவியலை கொண்டு சேர்க்கிறாங்க, ஒரு பிராக்டிக்கல் மெத்தட்ல கொண்டு சேர்க்கிறாங்க. ஐஐடிக்குள்ள போகணும் அப்படின்ற மாதிரியான நோக்கத்தோடவே அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தும் போது நிச்சயமா அரசு பள்ளி மாணவர்கள் இன்னும் நிறைய பேரை வந்து போவாங்க அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. ஏற்கனவே இந்த ஆண்டுலேயே அதிக அளவிலான அரசு பள்ளி பிள்ளைகள் இந்த பள்ளியிலிருந்து நெஃப்ட்டுக்கு தேர்வாகி இருக்காங்க, கிளாட்டுக்கு தேர்வான பிள்ளைகளை நம்மளால பா பார்க்க முடியுது. நீங்கம்மா, நீங்க வந்து சத்துணவு அமைப்பாளரா இருக்கீங்க.
ஆ.
குறிப்பா இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் வந்த பிறகு குழந்தைகள் கிட்ட என்ன மாதிரியான மாற்றம் வந்திருக்கிறத பார்க்க முடியுது?
அதாவது நம்ம என்ன சொல்வோம்னா, பசி பசியோட படிக்க போனாங்கன்னா, பசங்க வந்து அந்த அளவுக்கு படிப்பு மண்டையில் மூளையில் கண் கண்டிப்பாக ஏறாது. அதனால் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அந்த பசங்க ரொம்ப ஆர்வத்தோடு படிக்க போகிறாங்க. அது மாதிரி படித்து முடித்து மதியம் டயர்ட் ஆகிறதுக்குள்ளே நம்மளுக்கு சத்துணவு திட்டம் இருக்குது. சத்துணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அதுக்கேற்ற முட்டை, மசாலா முட்டை, தக்காளி முட்டை, அந்த மாதிரி பசங்க விரும்பி ரொம்ப சாப்பிட்றாங்க. அதை சாப்பிடும்போது பார்க்கும்போது க வரும்போதே கையெல்லாம் நல்லா அலம்பிட்டு தான் வருவாங்க. நம்ம அரசு பள்ளியில் வந்து அந்த டேப் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம சமூக நல ஆணையத்தில் வந்து அடிக்கடி வந்து செக் பண்ணுவாங்க. டேப் கை கை கால்லாம் நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு, பிளேட்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அது நம்ம பள்ளியில் பசங்க ரொம்ப ஒழுக்கமாக, அதாவது நம்ம டீச்சர்ஸ் லைனாக, அதாவது பசங்க ஒன் ஒரு ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அது மாதிரி கை அலம்பிட்டு நீட்டாக தட்டு எல்லாமே அலம்பிட்டு அவ்வளோ சுத்தம் சுத்தம் வந்து பசங்க நம்ம பள்ளியில் பசங்க ரொம்ப சுத்தம். அதை மாதிரி டீச்சர்ஸுங்களும் பசங்களை ரொம்ப அழகாக வழி நடத்துவாங்க. முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் சூடாக வரும் டிஃபன் எல்லாமே ரொம்ப சூடாகவும் இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துலேயுமே சாம்பார் இருக்கும். கிச்சடி சாம்பார், பொங்கல் சாம்பார். அதே மாதிரி ஹெல்த்தான அந்த கோதுமை உப்புமா இருக்கு இல்லையா, கோதுமை உப்புமா, அதுலேயும் காய்கறி பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே சேர்த்துருப்பாங்க. அது வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. கூட சாம்பார் சேர்த்து நல்லா பசங்க சாப்பிட விரும்பி சாப்பிடும்போது பார்க்கறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை பரிமாறும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு பசங்க நல்லா படிக்கிறாங்க. முன்னாடிலாம் ரொம்ப பசங்க லீவ் அந்த மாதிரிலாம் இருக்கும், பசங்க சாப்பிட டயர்டாக இருக்கும் அந்த மாதிரி. இப்போ அப்படி இல்லை, நிறைய பிள்ளைங்க வராங்க, நல்லா காலையிலையும் சாப்பிட்றாங்க, மதியம் சத்துணவு திட்டமும் சாப்பிட்றாங்க. அதனால் இன்னும் படிப்பில் அவங்களால கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ண முடியுது. இந்த வேலையை நாங்கள் சத்துணவு அமைப்பாளராக இருக்கேன். என் பேர் சந்தானலக்ஷ்மி. இந்த வேலை பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அரசு பள்ளியில் இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். அதுவும் நம்ம தமிழக முதல்வர் வந்து இந்த காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், அதுக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதில் ஏதாச்சும் குறை, சின்னதாக ஒரு குறை கூட இல்லாமல் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு என்னுடைய மகத்தான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த காலை உணவு திட்டம் வர்றதுக்கு முன்னாடி பிள்ளைங்க காலைல சாப்பிடாம வர்றதை பார்த்திருக்கீங்களா?
ஆமாம், காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஒன்று ஒன்று சு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு ஒரு பசங்க கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. காலையில் படிக்கும்போது ரொம்ப டயர்ட்னஸில் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, பசங்க வரும்போதே காலையில் சாப்பிட்ணுன்ற அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு உற்சாகத்தோடையே வர்றதுனால அந்த நாள் முழுக்க உற்சாகமாக படிக்கிறத எங்களால் பார்க்க முடியுது.
நிச்சயமா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அரசு பள்ளிக்கு என்னென்ன தேவை, ஒவ்வொரு கட்டமைப்பு என்ன தேவை, ஒவ்வொரு பிள்ளைக்கு என்ன தேவை. அப்போ காலையில உள்ள வரும்போதே சாப்பாடு, காலை சிற்றுண்டி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் மதியம் சத்தான சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சொல்லப்போனா சாயங்காலம் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான சுண்டல் கூட, இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து செய்கிறாங்க.
தேவையான சூழல்.
அப்போ அதற்கு பிறகு கட்டுமானங்கள் எப்படி இருக்கு, ரொம்ப கிளாஸ் ரூம்ஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கணும், டாய்லெட்ஸ் எப்படி இருக்கு, இப்படி எல்லா விஷயமுமே அரசு பள்ளியில தமிழ்நாடு அரசாங்கத்தால் கவனிக்கப்படுது. சமூக நலத்துறை எந்தெந்த இடத்தெல்லாம் அவங்களுடைய வேலைகள் என்னவோ அதை அவங்க சரியா செய்றாங்க. இந்த பக்கம் இன்னொரு பக்கம் அரசாங்கம் பள்ளிக்கல்வித்துறையில என்னென்ன வேலைகள் சரியா நடக்கணுமோ அது சரியா நடக்குது. இப்படி எல்லாமே இந்த இடத்துல ஒன்னா சரியா நடக்கும்போது அதனுடைய அவுட்புட் அப்படின்றது தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளினுடைய தரம். அரசு பள்ளிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ரொம்ப சிறந்த ஒரு மாநிலமா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பள்ளிக்கல்வித்துறையில சிறந்து விளங்கிட்டு இருக்குன்றதற்கான அடிப்படை காரணம் இந்த கட்டமைப்பு தான். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் தான். இவ்வளவு நேரம் பல்வேறு விஷயங்களை நீங்க எல்லாருமே எங்கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.